Bigg Boss 6ல் பாரதி கண்ணம்மா சீரியல் ரோஷினி வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு ரோஷினியே வந்து இப்போ விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமாக பிரபலமானவங்க தான் Roshini priyan. இந்த சீரியலில் கண்ணம்மா கதாபாத்திரத்தில் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியதால் எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து உருவாகுனாங்க. சில காரணங்களால் இந்த சீரியலை விட்டு அவங்க பாதியிலேயே விலகிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து குக்கு வித்து கோமாளியில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. ரோஷினியை பொறுத்தளவில் சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த நிலையில் ரோஷினி வந்து Bigg Boss 6 போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. இந்த ரூமர்ஸுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினி வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டில், என் அன்பான மக்களே, என்னை பற்றி பரவுற ரூமர்ஸ்க்கு வந்து நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நான் Bigg Boss 6க்கு கலந்துக்க போகிறதே கிடையாது. Bigg Boss 6ல் கலந்துக்கிற எல்லா போட்டியாளர்களுக்குமே என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Bigg Boss 6ல் ரோஷினி கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அவங்களுடைய இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கும். அக்டோபர் 9ஆம் தேதி Bigg Boss 6 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த சீசனில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் ஒரு லிஸ்ட் வந்து வெளியானாலும் அக்டோபர் 9ஆம் தேதி தான் கன்ஃபார்மாக இவங்க தான் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தாங்க இருக்கணும்.